Hello viewers, நான் உங்கள் டாக்டர் chef வினோத். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பூசணிக்காய் பொரியல். என்னடா பூசணிக்காய் அப்படின்றன்னு பார்த்தீங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்காத ஒரு வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தான். ஸோ பூசணிக்காயில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனாலே என்னென்னு தெரியல, நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ பூசணிக்காவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்ட் ஃபேட் அப்படின்னு சொல்லலாம். அதில் கொலஸ்ட்ரால் கண்டென்ட் எதுவுமே கிடையாது. It's a fat burner கூட சொல்லலாம். ஸோ பூசணிக்காய் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணாதீங்க. ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறதோட பூசணிக்காய் மாதிரி ஒரு ஹெல்த்தியான விஷயங்கள் நம்ம வந்து ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து it doesn't has any fat content, zero percent cholesterol. One second I want to repeat it. So இன்றைக்கி இந்த பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வேக வைத்த பூசணிக்காய் இரநூறு கிராம், தேங்காய் இரண்டு பத்தை, பச்சை மிளகாய் மூன்று நம்பர், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் ஒரு நம்பர், எண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் இரண்டு நம்பர். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணுறோம். ஸோ பேன் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் தான். இந்த ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஸோ பொரியல்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்தியாச வித்தியாசமான பொரியல் வீட்டில் எல்லாமே பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு பிடிச்சது வந்து வெண்டைக்காய், பொட்டேட்டோஸ் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பூசணிக்காய் பொரியலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்குது. ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பொரியல் சொல்லலாம் அது. அண்ட் முக்கியமாக வந்து பூசணிக்காய் வந்து டைசஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் வந்து வாட்டரில் வந்து கொஞ்சம் ஒரு ஒன் cook பண்ணி ஹாஃப் சால்ட் போட்டு cook பண்ணி நான் வச்சுருக்கேன். பாயில்டு பம்கின்ஸ் தான் இங்கே இருக்குது, எல்லோ பம்கின். அதே மாதிரி பூசணிக்காயில் ரெண்டு விதமான இருக்குது. வெள்ளை பூசணிக்காய் இருக்குது, மஞ்சள் பூசணிக்காய். நம்ம மஞ்சள் பூசணிக்காய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இன்றைக்கி பொரியலுக்கு. ஸோ இப்போ ஆயில் ஆல்மோஸ்ட் ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் கடுகு ஆட் பண்ணுறேன். ஸோ முக்கியமாக வந்து இந்த கடுகு நல்லா பொரியணும். கடைசியில் பொரியிற வரைக்கும் பொரிஞ்சாதான் கடுகு சுவை. ஸோ ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. ஸோ நல்லா கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். மோஸ்ட் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கறி லீவ்ஸ், ஆனியன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஜஸ்ட் ஒரு பம்கின் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் அதுக்காக.
ஃபைன் சாப் ஆனியன். இப்போ நமக்கு வந்து ஆனியன் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பம்கின்ஸ் ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கோகோனட்ஸ் ஆட் பண்ணுவோம். நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, அந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வந்து ரொம்ப ஃபைனாக இல்லை, கொஞ்சம் ஒரு கோரஸாக பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஆனியன் சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுருக்கிற பம்கின்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி இது cook ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் நல்லா சாட்டே ஆனாலே போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கோகோனட் ரொம்ப கோரஸாக அரைச்சி வச்சுருக்கிற கோகோனட் அண்ட் சில்லிஸ் அந்த பம்கினோட ஆட் பண்ணுறேன். இது வந்து ஜென்டலாக சாத்தே பண்ணுங்க. இதில் வந்து நம்ம சில்லிஸு பச்சை மிளகா எதுவும் ஆட் பண்ணல. நம்ம வந்து அந்த தேங்காவோட பச்சை மிளகா அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பூசணிக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டிங் பண்ண போகிறோம். ஸோ ஸோ இப்போ வந்து கார்னிஷிங் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோகோனட்ஸ் ஆட் பண்ணுறேன். இந்த பூசணிக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து பம்கினை வந்து அவாய்ட் பண்ணாத. பம்கின் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வெஜிடபிள். பம்கின் பொரியல் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அசத்துங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை. இன்னும் ஒரு வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை திரும்ப நான் சந்திக்கிறேன். Until then, bye from Doctor Chef Vinod. Viewers, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான recipes லாம் வந்துகிட்டே இருக்குது ஃபோர்த் கம்மிங் எபிசோட்ஸில். முக்கியமாக நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வியூஸ் என்ன இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then.